சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூணு நாயன்மாருடைய பொன்னார் திருவடிகளை முக்கரணங்களால் வணங்கி, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, சிறியன் சிவபாலா பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை செய்து வருகிறேன். அப்படி இந்த நாள் இன்றைக்கு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் மாணிக்க வாசக பெருமானார் அருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவையில் பதினேழாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. சிறியேன் தெரிந்த அளவிலே பாடலை பாடி அன்பர்களோடு பொருள் பகிர்கிறேன். பிழை ஏது இருப்பினும் அடியார் பெருமக்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும். திருச்சிற்றம்பலம். செங்கண் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாம் கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்த அருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் பெண்களெல்லாம் அந்த தாமரை நிறைந்த குளிர்ச்சியான நீரிலே நீராடும் பொழுது எங்களுடைய பெருமானாருடைய புகழை நாங்கள் பேசிக்கொண்டே நீராடுவோம் என்ற அளவில் எல்லாரும் அந்த பொய்கையில் குளிக்கும் பொழுது சிவபெருமான் எப்படிப்பட்டவர், அவருடைய அருட்குணங்கள் எல்லாம் என்ன, அவர் நமக்கு எப்படியெல்லாம் அருள் செய்வதற்காக இந்த மண்ணுலகிற்கு வந்து நமக்கு இன்பத்தை கொடுக்கிறார், நமக்கு எப்படியெல்லாம் சேவகம் செய்கிறார் என்பதைத்தான் இந்த பாடலில் இந்த பெண்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் உரையாடி கொண்டு நீராடுதல் போல அமைந்த பாடல் இந்த பாடல். செங்கண் அவன் பால். செங்கண் அப்படின்னா சிவந்த கண்களை உடையவன். சிவந்த கண்களை உடையவன் யாருன்னா தாமரை கண்ணன். அப்படி திருமால். திசைமுகன் பால். திசைமுகன் அப்படின்னா நான்கு திசைகளுக்கும் ஒரு ஒரு முகத்தை வைத்திருக்கிற திருமால்.
SivaSiva பிரம்மன், திசைமுகன்னா பிரம்மன், செங்கன் அப்படின்னா திருமால். இதோட மட்டும் இல்ல, இவர்களிடத்தில தேவர்கள் பால், இதுக்கப்புறம் மேலுலகத்தில் உள்ள தேவர்கள் பால், இவர்களிடத்திலெல்லாம் இல்லாத எங்கும் இல்லாததோர் இன்பம், இவர்களுக்கெல்லாம் ஒரு இல்லாத ஒரு இன்பத்தை நம் பெருமான் நம்பால், இந்த இன்பத்தை நம்பாலதாக, அதாவது அந்த ஒரு ஒரு கருணையையும் ஒரு இன்பத்தையும் நமக்கு வந்து அருளுகிறார் அப்படிங்கிறாங்க இந்த பாடல்ல. ஒரு பெண் சொல்கிறாள், செங்கன் அவன்பால், செங்க அதாவது திருமாலிடத்திலையும் நான்முகனிடத்திலேயும் தேவர்களுக்கும் அவர்களிடத்திலேயும் எங்கும் இல்லாததோர், அவர்களுக்கெல்லாம் எங்கேயுமே கொடுக்காத ஒரு இன்பத்தை சிவபெருமான் நம்பால் வந்து கொடுக்கிறார், நமக்கு வந்து கொடுக்கிறார் நம்பாலதாக. கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி, அவர் கொடுக்கறதுக்காக இந்த கருமையான கூந்தலை உடைய நம் தம் நம்மளுடைய கருங்குழலி, நம்மளுடைய உமையம்மை நம் தம்மை கோதாட்டி, கோது என்றால் குற்றம், பிழை அப்படி என்று பொருள். அப்படி இந்த கொங்கும் கருங்குழலி, கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி, நம்மளிடத்துல உள்ள குற்றங்களை எல்லாம் நீக்கி, நம்மளிடத்துல உள்ள தீமைகளை எல்லாம் நீக்கி நம்மளை அப்படியே எடுத்து இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, நம்மளுடைய இல்லங்களுக்கெல்லாம் எழுந்தருளுகிறார். உமையும் உமையொரு பாகனுமாக நம்மளுடைய இல்லங்களுக்கு எழுந்தருளி செய்கிறார்கள். நாம் இல்லம் என்றால் இரண்டை சொல்லலாம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்பார். நம்மளுடைய உடம்பும் ஒரு இல்லம்தான். நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்படின்னு சொல்லுவாரு நம்ம திருமூல நாயனார் சுவாமிகள். படமாடும் கோயிலுக்கு ஈகில், அதாவது படமாக இருக்கின்ற கோயிலில் கொண்டு போய் சிவபெருமானுக்கு கொடுத்தா அது நடமாடிக்கொண்டு கோயிலாக இருக்கின்ற அடியார்களுக்கு வராது. ஆனால் நடமாடி கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு கொடுத்தால் அது படமாக இருக்கின்ற ஐயனுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு பாடல் ஒன்று இருக்கு. அது அற்புதமான பாடல். படமாடும் கோயிலுக்கு ஒன்று ஈகில், அது நடமாடும் கோயிலுக்கு. அந்த பாடல் சரியாக எனக்கு இந்த நேரத்தில் தெரியவில்லை, மன்னிக்கவும். அப்படி கோயில்னா ரெண்டு, ஒன்று நாம் இல்லங்கள் தோறும் கோயில்தான். இந்த மார்கழி மாசத்துல நம்ம எப்பவும் வீட்டில் பூசை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சேரமான் பெருமானுக்காக தன்னுடைய கால் சிலம்பையே கொண்டு வந்து பெருமான் காட்டினாரு. அதனால இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, நம்மளுடைய இல்லங்களிலும் நம்மளுடைய உள்ளங்களிலும் எழுந்தருளி சிவபெருமான் வந்து அவருடைய செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, அவர் வந்து நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் கோதாட்டி நம்மளுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி அவருடைய செங்கமல பொற்பாதத்தை அவரே வந்து நமக்கு தந்து அருள் செய்கின்ற சேவகனாக, இந்த சேவகனாக வந்து நமக்கெல்லாம் இருக்கிறார். சிவபெருமான் நமக்கு சேவகம் செய்வதற்காக வருகிறார். சேவகன் அப்படின்னா சேவகன் அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்கும். சேவகன் அப்படின்னா நமக்கு சேவகம் செய்பவர், இன்னொன்று அவருடைய தீ வடிவத்தை குறிக்கும் சேவகன், சிவந்த நிறத்தை குறிக்கும். அப்படி சேவகன் அப்படின்னா அப்படிப்பட்ட சிவபெருமான் நமக்கு சேவகனாக வந்து நமக்கெல்லாம் நம்மளுடைய குற்றங்களை நீக்கி அவர் நமக்கு அருள் செய்வதற்காக இந்த மண்ணுலகிற்கு வந்து அவருடைய செங்கமல பொற்பாதத்தை நமக்காக தந்து அருள் செய்கின்றார். அப்படிப்பட்ட அரசன் அங்கன் அரசன் சேவகன் அங்கன் அரசன் அடியோங்களுக்கு ஆரமுது, அடியார்களாகிய நமக்கெல்லாம் சிவபெருமான் திகட்டாத அமுதம் போல்பவனாக இருப்பார், இருக்கிறார் அப்படிங்கிறது பொருள். ஆக இந்த பெண்கள் எல்லாம் சிவபெருமானாருடைய அடியார்களுக்கு அடியார்களாகிய நமக்கெல்லாம் சிவபெருமான் எப்படி இருக்கிறார் தெரியுமா? நம்மளுடைய குற்றங்களையும் எல்லாம் நீக்குகிறார், நம்மளுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் எழுந்தருளுகிறார். அவரே வந்து அவருடைய செங்கமல பொற்பாதத்தை நமக்கு தந்து அருள் செய்கிறார், நமக்கு சேவகமும் செய்கிறார். அவராக வந்து ஒரு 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 உதவியை அவராக வந்து செய்தா செஞ்சா அவர் நமக்கு சேவகம் செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப செங்கமல பொற்பாதம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும். அப்ப அவர் நமக்கு வந்து சேவகம் செய்கிறார். அப்படிப்பட்ட நங்கள் பெருமான் எங்களுடைய பெருமான். இந்த பெருமான் என்ன பெருமை உடையவர். அப்படிப்பட்ட எங்களுடைய பெருமானை நாங்கள் எல்லாம் பாடி நலம் திகழ. அப்ப இந்த பெருமான் இசைக்கு உகந்தவர். இந்த திருமுறை பாடல்களையும் இந்த திருவாசக பாடல்களையும் பாடினால் நமக்கு நலம் கிடைக்கும் என்பது இந்த மாணிக்க வாசகருடைய அருளாக இங்கே நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ, நாமெல்லாம் நல் நலமோடு வாழ வேண்டும், நமக்கு எல்லாமே வாழ்வில் கிடைக்க வேண்டும் அப்படின்னா நமக்கு எல்லா இன் இன்மைக்கும் மறுமைக்கும் நன்மையை தரக்கூடிய சிவபெருமானாருடைய அவருடைய இந்த திருமுறை பாடல்களை நாம் பாடினோமேயானால் நமக்கு நலம் திகழும் அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய பொருளாக இங்கே நமக்கெல்லாம் அருளுகிறார் மாணிக்கவாசகர். நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்ங்கிறார். பங்கயம்னா தெரியும் அடியார் பெருமக்களுக்கு, ஒரு ஒரு பாட்டுக்கும் சொல்ல வேண்டாம் சிவசிவ. அப்படி தாமரை நிறைந்த இந்த பூம்புணலில் நாங்கள் எல்லாம் பாய்ந்து நீராடுகிறோம் அப்படி என்ற அளவில் இந்த பாடலை வந்து மாணிக்கவாசக பெருந்தகையார் நமக்காக அருளி இருக்கிறார். ஆக பாடுவது என்பது நமக்கெல்லாம் நலத்தை கொடுக்கும். சிவபெருமானாருடைய திருமுறை பாடல்கள் பாட பாட, ஏதோ ஒரு பாட்டில் சொல்லுவாங்க இல்லையா, திருப்புகழை பாட பாட நாமணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருமுறை பாடல்களை நாம் சிவபெருமானாரிடத்திலே விண்ணப்பம் செய்ய பாட பாட நலம் நமக்கு தானாக வந்து அமையும். அப்ப அதுதான் நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ அப்படிங்கிறாரு. நமக்கு அவர் வந்து அவரே வந்து செங்கமல பொற்பாதம் தந்து அருள் செய்கின்ற சேவகன். இது ஒரு இடத்துல ஒரு பாடல்ல சொல்லுவாங்க, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி ஒரு இடத்துல. அந்த மாதிரி அவரே தேவர்களுக்கெல்லாம் கொடுக்காத இன்பத்தை தேவர்கள் எல்லாம் ப நீங்கெல்லாம் வந்து எப்பவும் பொன் பொருளுக்காக பதவிக்காக இருக்கிறவங்கப்பா, உங்களுக்கெல்லாம் என்னுடைய திருவடியை நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், அப்படி எங்க நம்மளை அல்லவா ஆட்கொண்டிருக்கிறார் இந்த பெருமான். இந்த திருவடிகள் நம்மை அல்லவா ஆட எடுத்த பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டது அப்படின்னு நாவுக்கரசு பெருமானார் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த சிவபெருமான் நமக்கு அருள் செய்வதற்காக இந்த மண்ணுலகில் வந்து நம்மளுடைய குற்றங்களை நீக்கி அருள் செய்வார். ஆகையினாலே நாம் நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.